திருமணமாகி போனதுக்கப்புறம் அப்பா அம்மா வீட்டுக்கு போகிறதுனால என்னதான் ஒரு சந்தோஷம் தான். அங்கே போனால் நீ தூங்கிட்டு இருக்கிறப்ப அம்மா வந்து உனக்கு காஃபி வந்து என்ன பண்ணி கொடுப்பாங்க, வச்சு கொடுப்பாங்க. என்ன கேட்குறமோ அதை என்ன பண்ணுவாங்க, சமைச்சு கொடுப்பாங்க. நான் சொல்கிறேன், அப்பா வீட்டுக்கு அப்படி வாங்கங்கிறேன் நான். உலகம் உங்களுக்குள்ள இருக்கிற குறையை கண்டுபிடிக்கும். அப்பா குறையெல்லாம் பார்க்கவே மாட்டாரு, உன்னதான் பார்ப்பார் அவரு. You are very special. அப்பா வீட்டுக்கு அப்படி வாங்க, தேவ பிரசனத்துக்கு அப்படி வாங்க, சபைக்கு அப்படி வாங்க, சந்தோஷமா வாங்க. இவங்க ஏதாவது நம்மளை இப்படி சொல்லிடுவாங்களா? யார் என்ன சொன்னாலும் அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டார். வாங்க, அப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறார். இந்த மனநிலையில் வாங்க. நான் சொல்றேன், உங்களுடைய கம்ஃபர்டபுள் பிளேஸ் எதுவாக இருக்கணும்னா பிரசன்ஸ் ஆஃப் காடா இருக்கணும். பழைய ஏற்பாட்டில் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய சரித்திரத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கெத்தா நடக்கணும்னா எப்படின்னு அவங்கள்ட்ட தான் கற்றுக்கணும். ஏன் தெரியுமா? அவங்க மனசுல எப்படி தெரியுமா, கடவுள் என் பக்கம் இருக்கிறாருன்னு தான் நடப்பாங்க. God is on our side. எங்க தேவன், எங்க தேவன் எங்களுக்காக என்ன வேணா செய்வார். அப்போ அவங்களுக்குலாம் என்ன நம்பிக்கைனா, நாங்க தான். ஏன்னா அவர் சொல்லிட்டாரு, சகல ஜனங்களை பார்க்கிலும் நீங்க தான் எனக்கு விசேஷம்னு சொன்னதுனால இவன் ஊர்ல தலை நிமிர்ந்து தான் நடப்பான், தலை குனிய மாட்டான். அவனுக்கு தெரியும், நீ எவ்வளவு பெரிய ஆளா வேணாரு, ஜன திரட்சி உள்ளவனாயிரு, ஆனா நாங்க கர்த்தருக்கு ரொம்ப ஸ்பெஷல், எங்களுக்கு நான் அவர் என்ன வேணா செய்வார்னு தலை நிமிர்ந்து நடத்தாங்க. நான் சொல்றேன், இன்றைய காலகட்டத்தில் சபை அப்படி நடக்க வேண்டும். கர்த்தருக்கு நீங்க தான் பொக்கிஷம். ஆமா, இவ்வளவு கேட்டதுக்கு அப்புறமா அப்படியா, சரி சரி சரி, உங்க உணர்வு மாறணும். அதனாலதான் சொல்றேன், நம்மளை நம்ம பார்க்குற விதம் தான் நம்ம வாழ்க்கையே இருக்க போகுது. அதனால தான் ஆண்டவர்கிட்ட கெஞ்சிட்டு கதறிட்டு கிடக்குறோம். நீங்கள் உங்கள் ஸ்தானத்தையும் அவர் உங்கள் மேலே வச்சிருக்கிற அன்பையும் அவர் உங்களை பார்க்குற விதத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், வேற லெவலில் வருவீங்க. அவர் முன்னாடி வரும்போது கூனி குறுகி வரமாட்டீங்க, தலை குனிஞ்செல்லாம் உட்கார மாட்டீங்க. அன்பை பகிர்ந்து கொண்டு அப்படியே தைரியமா சந்தோஷமா அப்பாவின் மடியில உட்கார்ந்து அப்பா வீட்டுக்கு போற மாதிரி சந்தோஷமா வருவீங்க நீங்க. ஆமாம், திருமணமாகி போனதுக்கப்புறம் அப்பா அம்மா வீட்டுக்கு போகிறதுனால என்னதான் ஒரு சந்தோஷம்தான். அப்பா அம்மா வீட்டுக்கு போனால், ஏன்னா அங்கே போனால் யாரும் கண்டிஷன் எல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, போட மாட்டாங்க. இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்னு அவசியம் இல்லை. நீ தூங்கிட்டு இருக்கிறப்ப அம்மா வந்து உனக்கு காஃபி வந்து என்ன பண்ணி கொடுப்பாங்க, வச்சு கொடுப்பாங்க. என்ன கேட்குறமோ அதை என்ன பண்ணுவாங்க, சமைச்சு கொடுப்பாங்க. நான் சொல்கிறேன், அப்பா வீட்டுக்கு அப்படி வாங்கங்கிறேன் நான். உலகம் உங்களுக்குள்ளே இருக்கிற குறையை கண்டுபிடிக்கும். அப்பா குறையெல்லாம் பார்க்கவே மாட்டார், உன்னதான் பார்ப்பார் அவர். You are very special. அப்பா வீட்டுக்கு அப்படி வாங்க, தேவ பிரசனத்துக்கு அப்படி வாங்க, சபைக்கு அப்படி வாங்க, சந்தோஷமா வாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க ஏதாவது நம்மளை இப்படி சொல்லிடுவாங்களா? யார் என்ன சொன்னாலும் அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டார். வாங்க, அப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறார். இந்த மனநிலையில் வாங்க. நான் சொல்கிறேன், உங்களுடைய கம்ஃபர்டபுள் பிளேஸ் எதுவாக இருக்கணும்னா பிரசன்ஸ் ஆஃப் காடாக இருக்கணும்.
தேவ பிள்ளைகளுக்கு உங்களை மறந்து ஃப்ரீயா நீங்களா இருக்கிற இடம்னு ஒன்று இருக்குன்னா அது தேவ சமூகமா இருக்கட்டும். கர்த்தர் உங்களை கண்டிஷன் போட்டுலாம் பார்க்கிறவரே கிடையாது, உங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு அரவணைக்கிறவர். இளையகுமாரன் அப்பா வீட்டுக்கு வரும்போது மேக்கப் போட்டு வரல தெரியுமா? அவன் எங்கே உட்காந்துருந்தானோ அங்கிருந்து எழுந்து நேராக வரான். ஐயோ அப்பா என்ன நினைப்பாரு, கால் கழுவிட்டு வரலாம், முகம் கழுவிட்டு வரலாம், கை கால் கழுவிட்டு வரலாம், அப்படியே வா. அப்பா இருக்கிற மாதிரியே கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்தாருன்னு சொல்லுது. அப்பனா அவனுடைய நாத்தத்தையும் பொருட்படுத்தாமல் அவனை ஏற்றுக்கொள்ளுகிற தகப்பனுடைய அன்புன்னு ஒன்று இருக்குல்ல, இன்றைக்கும் தகப்பனுடைய குணம் மாறவே இல்லை. உங்களை இருக்கிற வண்ணமாகவே ஏற்றுக்கொண்டு உங்களை அழகு பார்க்கிற தேவன் அவர். He loves you so much. அவர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். அப்படியே அப்படியே நீங்க நிறைய சுதந்திரிக்கணும், உங்களுக்காக ஆண்டவர் நிறைய சுதந்திரங்களை வச்சிருக்கிறார் அப்படின்லாம் சொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், நீங்க தான் அவருடைய சுதந்திரம்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்க கண்கள் திறக்கப்படுவதாக. வாசிங்க மத்தேயு 21:43. தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனியை தருகிற ஜனங்களிடத்திற்கு என்ன பண்ணப்படும்? கொடுக்கப்படும். இந்த உவமையில இயேசு சொல்றாரு, இந்த கொஞ்ச ஜனம் கொஞ்ச ஜனம் கொஞ்ச ஜனம்னு நேசிச்சு நேசிச்சு பார்த்து நீங்க அதுக்கான வேல்யூவே கொடுக்கலையே. இப்ப நான் என்ன பண்றேன்னா இந்த கிங்டம் எடுத்து அதற்கேற்ற ஜனத்தினிடத்தில் கொடுக்குறேன்றார்ல, அதற்கேற்ற ஜனம் யார் தெரியுமா? புறஜாதிகளாகிய நீங்கள், சபையாகிய நீங்கள். இஸ்ரவேல் என்கிற குறுகிய வட்டத்தை கர்த்தர் விரிவாக்கி சொல்லுகிறார், எல்லாரையும் உள்ளடக்கி சொல்றார். தேவனுடைய ராஜ்யம் ஒரு கூட்டத்திற்கு சொந்தமானதல்ல, அது எல்லாருக்குமானது என்பதை மாற்றுகிறார். விற்று நிலத்தை கொள்ளுகிறார்னா உலகத்தையே கொள்ளுகிறார். உலகத்தை கொள்ளும் போதுதான் இப்ப சொல்லி கொடுக்கிறாரு, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, எல்லாரையும் அவர் ஒன்றாய் பார்க்கிறார். இப்போ ஒன்னா பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிங்க. சபைக்கு பேசும்போது சொல்லுகிறார், நீங்களோ உங்களை அந்தகார இருளில் நின்று, யூதர்கள் இருளில் இல்லையே, புறஜாதிகள் தானே இருளில் இருந்தாங்க. நம்ம பத்தி தான் சொல்றாரு, இருளில் இருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு எப்படி இருக்கிறீங்களா? நீங்க அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. You are a chosen generation. Amen.